உங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப பிடிக்குமா? அப்போ கண்டிப்பாக இந்த கர்நாடகா ஸ்பெஷல் தொன்னி வெஜிடபிள் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பேனில் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் மிளகு, கிராம்பு, பட்டை, வெங்காயம், கை நிறைய மல்லி புதினா இலை சேர்த்துக்கோங்க.
4
பல் பூண்டு, மீடியம் சைஸ் இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்குவாங்க. நான் தனியாக தான் சேர்க்க போகிறேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் நெய் சேர்த்துக்கோங்க. சோம்பு, பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. தயிர், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி ஒரு கப் பாஸ்மதி அரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். ஊற வச்சு தண்ணியும் சேர்த்துட்டு அரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுருங்க. தம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த தொன்னை பிரியாணி. நான்வெஜ்ஜில் இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி சிக்கன் மட்டன் வச்சு கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். வெஜ்ஜில் நீங்கள் பன்னீரும் காளான் வச்சு கூட செய்யலாம். கண்டிப்பாக வீடியோ சேவ் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.